ஹாய் ஹலோ கைஸ், எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மெடிசன் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பேர் எனக்கு கால் பண்ணி வந்து சளிக்கு தான் மெடிசன் கேட்குறாங்க. சளி கரா அதிகமாக இருக்குது, எனக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் பிரதர், சளி அதிகமாகுது, கரா அதிகமாகுது, அதுக்கு மெடிசன் சொல்லுங்கள் பிரதர். ஒரு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேர் கால் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து நம்ம பதில் சொல்லிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் சில பேருக்கு சொல்ல முடியல, அதுக்கு வந்து மன்னிக்கும், ஏன்னா நம்ம ஒர்க் அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சளி, கோழிங்களுக்கு சளி வந்ததுன்னா ரெண்டு தான், ரெண்டு மூணு மூணு டைப் சளி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வெயில் ஓவராக இருந்தால் சளி, ரெண்டாவது வந்து வெயில் கம்மியாக இருந்தால் சளி, அதான் கூலிங்காக பனி ஓவராக பெஞ்சால் சளி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளக்கழிச்சல் இல்லை மழை டைமு இந்த மாதிரி வரும் சளி. அதான் இந்த மூணு விதம் தான் இருக்குது. Ecr Aseel three sixty, நான் உங்கள் ஜபூர். இது நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் பண்ணிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா சளி சளி வந்து எதுக்கு வருதுன்னு நான் சொல்லிட்டேன். மூணு காரணம் தான். ஒன்று வெயில் அதிகமாக இருந்தால் வரும், இன்னொன்று பனி ஓவராக இருந்தாலும் மழை அதிகமாக இருந்தாலும் வரும், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் இந்தமாரி பிரச்சனைக்கு வரும். நாலாவது வந்து டப்பின்னு பார்த்து ஒழுங்காக சத்தத்தை தட்டி எடுக்கலாம், நாலாவது சளி வரும். இது மூணு நான் மூணு இது தான் இருக்கும். நாலாவது இதுதான் நார்மல், அது வந்து டப்பின்னு பார்த்து ஒழுங்காக பராமரிக்கலாம், சளி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சளி நார்மல் சளி, ஒரு கோழிக்கு வந்து நார்மலாக சளி வந்துக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன்றும் கிடையாது, சுடு தண்ணி இருக்குல்ல, சுட தண்ணி வச்சு சுடு தண்ணி வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அந்த கோழிங்களுக்கு வந்து சளியை வந்து நல்லா தட்டி எடுத்துட்டு ரெக்கை போட்டு இல்லை வந்து நல்லா கையில் தட்டி சுத்தமாக சளியை எடுத்துட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், அசித்ரால் சிரப்புன்னு ஒரு சிரப்பு இருக்குது, நார்மலாக மெடிக்கலில் கிடைக்கும் அசித்ரால் சிரப்பு. அந்த அசித்ரால் சிரப்பு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாட்டிலோட மூடியை வந்து ஒரு அரை மூடி கொடுக்கணும். பெரிய சலுகை ஒரு மூடி கொடுக்கணும், அரை மூடி ஒரு மூடி அவ்வளோதான். இந்த அசித்ரால் சிரப்பு வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் வந்து மெடிசன் இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டெல்லாம் எரிச்சல், அப்புறம் வந்து சளி ஓவராக அந்த தொண்டை பெயினுக்கெலாம் யூஸ் பண்ண சிரப்பு இது அசித்ரால் சிரப்பு. ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு. அசித்ரால் சிரப்பு வந்து சளிக்கு வந்து பயங்கர ரிசல்ட்டு பயங்கர ரிசல்ட்டு. அசித்ரால் சிரப்பு வாங்கிங்க. அசித்ரால் சிரப்பில் வந்து எல்லோ கலர் ஒன்று இருக்குது, பிங்க் கலர் ஒன்று இருக்குது. பிங்க் கலர் வாங்க, பிங்க் கலர் ஒரு நல்ல ரிசல்ட்டு தரோம். அப்புறம் வந்து சளி நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி வந்து அசித்ரால் சிரப்பு கொடுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேராசிட்டம் டேப்லெட்டு சிக்ஸ் ஃபிஃப்டியோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரடோ வந்து ஒரு மாத்திரை போட்டு விட்ருங்க. பேராசிட்டம் டேப்லெட் போட்டதுக்கப்புறம் அசித்ரால் சிரப்பு வந்து மூணு இன்ஜெக்ஷன் பண்ணோம். ஒன்று வந்து Gentalab, Dexalab, இன்னொன்று வந்து Deriphyllin. நான் வந்து நார்மலாக வந்து கோழிங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலே இந்த இன்ஜெக்ஷன் பண்ணிவிடுங்க சொல்கிறது. சளி ஓவராக இருந்தால் பண்ணுங்கள். Gentalab, Dexalab பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது, அப்புறம் வந்து ஜுரம் வந்தால் சரி பண்ணுறது, உள்ள ஃபால்ட் எதாக இருந்ததுன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறது. Deriphyllin பார்த்தீங்கன்னா Deriphyllin நார்மலாக பார்த்தீங்கன்னா Deriphyllin வந்து சளி ஓவராக இருந்தாலும் யூஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீசிங் ப்ராப்ளம், அப்புறம் வந்து தொண்டை ப்ராப்ளம், லென்ஸ் ப்ராப்ளம், அது யூஸ் பண்ணுறது Deriphyllin. Deriphyllin வந்து பக்கா ரிசல்ட். Deriphyllin வந்து சளிக்கு இது மூணுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கணும். ஒரு இன்ஜெக்ஷனில் வந்து எடுத்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் Gentalab zero point Dexalab zero point five Deriphyllin மூணுத்தையும் வந்து ஒன்றரை எம்எல் வரும். ஒன்றரை எம்எல் பரவாயில்ல, அடிச்சிடுங்க. ஒரு கோழிக்கு வந்து ஒன்றரை எம்எல் அடிச்சிடுங்க. ஒன்றரை எம்எல் அடிச்சிங்கன்னு வச்சிங்களேன் கோழியை, அது ரொம்ப வந்து ஹெவி டோஸ்லாம் கிடையாது. ஒன்றரை எம்எல் அடிக்கிறோம் என்ன ஆகுதோ அதெல்லாம் ரொம்ப ஹெவி டோஸ் கிடையாது. நார்மலாக தான் இருக்கும் கோழிங்களுக்கு, டோஸ் கம்மி தான். ஆனால் வந்து ரிசல்ட்டு பக்கா ரிசல்ட் வரும். இன்ஜெக்ஷன் எப்போ அடிக்கிறது அந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. இன்ஜெக்ஷன் வந்து காலைல ஒரு டைம் அடிங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு டைம் அடிங்க. அதேமாதிரி வந்து கண்டினியூஸாக ஒரு மூணு நாள் அடிங்க. மூணு நாளில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் ரெடி ஆகிடும். சில கோழிக்கு வந்து ரெடி ஆகாது. ரெடி ஆகாத கோழி அது என்ன பண்ணுறதை சொல்கிறேன். அது இது வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. இது வந்து நார்மல் சளி. இப்போ வந்து வெள்ளை கழிச்சல் வந்தது, சளியாக இருக்குது, வெள்ளை வெள்ளையாக போகுது, பாத்ரூம் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து சளி தான் நினச்சிட்டு விட்டுறீங்க. அது வந்து நோய். ஒரு கோழிக்கு வந்து நோய் வருது. நோய் வந்ததுன்னா என்ன பண்ணுறது? கோழிக்கு வந்து நார்மலாக நோய் வருது. நோய் வந்துச்சுன்னா ஒரு கோழிக்கு இப்போ வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு வந்துன்னு வச்சுங்களேன், நார்மலாக பார்த்தாலே தெரியும். பார்த்தோன்னே நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு கோழி வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக உட்காந்துட்டு இருக்கும், தண்ணி குடிக்கும், தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து நோயோட அறிகுறி. நான் வெள்ளக்கழிச்சலுக்கு வந்து வீடியோ ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், கீழே வந்து டேக் பண்ணுறேன், அதை வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுங்கன்னா, கோழி வந்து ஒரு பத்து கோழி இருக்குன்னா அந்த ஒரு கோழி மட்டும் உடம்பு சரியில்லை, அந்த கோழி மட்டும் தனியாக பிரித்து எடுத்து தனியாக வச்சுருங்க. தனியாக எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், மற்ற கோழிங்களுக்குலாம் பரவாது. அது இருந்த அந்த கூண்டில் வந்து கருப்பு பெனாயில தொளிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. வெள்ளைக்கழிச்சலுக்கு வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போட்டிருக்கேன், போய் பார்த்து அதை வந்து என்ன பண்ணுறது பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிங்க. இது வந்து ரெண்டாவது. மூணாவது வந்து டப்பின் பார்த்துட்டு ரொம்ப வந்து சளியை தட்டாமல் அந்த ரத்தம் வாய் உள்ளே இருக்கும், அது வந்து அடுத்த நாள் சளி ஆகிடும். அது வந்து சளி ஆகிடும். டப்பின் பார்த்துட்டு ரத்தம் வாய் உள்ளே வந்துட்டு சளி ஆகிடும். அந்த சளிக்கு வந்து என்ன பண்ணணும்னா சுடு தண்ணி கொடுத்து அந்த சளியெல்லாம் தட்டி எடுத்துட்டு இப்போ அந்த அசித்ரால் சிறப்பு இன்ஜெக்ஷனு இது இது ரெண்டுத்தையும் வந்து கரெக்டாக பண்ணிங்க. ஓகே, இதுதான் வந்து மொத்தமாக. இப்போ வந்து நார்மலாக வந்து கோழிங்கெல்லாம் எல்லா கோழிங்களுக்கும் நோய் வருதுன்னா ஒன்றும் இல்லை, ரம்மு இருக்குல்ல, சரக்கு ரம்மு வந்து வாங்கி வச்சிங்க. எல்லா கோழிங்களுக்கும் ரம்மு கொடுங்க. ரம்மு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நோய் வருதுன்னு எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற கோழி எல்லாம் செத்துச்சு, நோய் வருது, நோய் அதிகமாக வருது, எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ரம்மு கொடுங்க. ரம்மு வந்து டெய்லியும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ரம்மு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு வந்து ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ரம்மு கொடுத்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு கோழி வாயில் ஃபுல்லாக அடிச்சிருங்க. இது வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாக்கும், நோய் வராமல் தடுக்கும். இது வந்து ஒரு எல்லா கோழிங்களுக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா கோழியும் வந்து கர கர சளி இருக்கா மாரி இருக்குது, அந்த மாரி இருந்துன்னு வச்சிங்களேன், எல்லா கோழிக்கும் இன்ஜெக்ஷன் பண்ணுங்கள். உட்காந்து பொறுமையாக இன்ஜெக்ஷன் பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நோய் வந்ததுக்கப்புறம் தான் தடுப்பூசி இப்போ தடுப்பூசியை போடுறாங்க. லசோட்டா, ராணிக்கட்டு இந்த மாதிரி நோய் வந்ததுக்கப்புறம் தடுப்பூசி போடுறாங்க. எப்படி சொல்கிறது, நோய் வந்ததுக்கப்புறம் தடுப்பூசி போட்டு ஒரு பலனும் கிடையாது. நோய் வரத்துக்கு முன்னாடி போடணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும்போதே தடுப்பூசி போட்டால் தான் கோழிங்களுக்கு நோய் வராது. நோய் வந்து வெள்ளை கழிச்சல் வந்து சாவு போது தடுப்பூசி போட்டால் பயனே கிடையாது. நீங்கள் சா நோய் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து மெடிசன் தான் போடணுமே தவிர தடுப்பூசி போட தேவையில்ல. தடுப்பூசி போடுறது யூஸும் கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன சளிக்கு வந்து இதுதான். முக்கியமாக வந்து சளிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்துட்டேன். என்னென்னா சளி வந்து நார்மலாக வந்து சளி அப்புறம் வந்து வீசிங் மூச்சு ஓவராக விடுறது வந்து கஷ்டப்படுதுன்னா பங்கஜ கஸ்தூரின்னு ஒரு ஒரு டானிக் இருக்குது, அந்த டானிக் வாங்கி வச்சிங்க. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு ஒரு மூடி கொடுங்க. அந்த டானிக் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே கண் கூட ரிசல்ட் தெரியும். அந்த மூச்சு வாங்குறது, மூஞ்சி கருக்குறது, அது வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி கருக்குறோம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் தான் மூஞ்சி கருக்கும், மூஞ்சி வந்து ப்ளூவாக மாறிடும். டப்பின்னு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சிங்களேன், கோழி வந்து நாலு பறை பறந்துட்டு அப்படியே மூஞ்சிலாம் கருத்து போயிடும், ப்ளூ கலராக மாறிடும். அதுக்கு வந்து பங்குஜ கஸ்தூரி கொடுங்க, செம்ம ரிசல்ட் பங்குஜ கஸ்தூரி. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணால் Ecr Aseel three sixty வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பில்லை வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. நான் எந்த வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ நிறைய வீடியோ வந்து நான் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போட்டிருக்கேன், அப்புறம் வந்து Instagramல போட்டிருக்கேன். உங்களுக்கு எதாவது டவுட்னா போய் பாருங்கள். முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.